பண் சுமந்த பாடல் பரிசு படை தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெரும் துறையான் விண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நேற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்க நம்மனாய் புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்க நம்மனாய். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இந்த பாடல் கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி நம்ம திருவிளையாடல் புராணம் வந்து சொக்கநாதர் நடத்திய அந்த அறுபத்தி நான்கு திருவிளையாடலில் அறுபத்தி ஒன்றாவது திருவிளையாடல் மண் சுமந்த திருவிளையாடல்ங்கிறது. இதுக்கு வந்து நமக்கு திருவாசகத்தில் கீர்த்து திரு அகவலில் வந்து அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் அப்படிங்கிற ஒரு வரிகள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் திருக்கழுக்குன்றத்தில் வந்து பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே அப்படின்னு வந்திருக்கும். அது திருக்கழுக்குன்றம். அப்புறம் திரு அம்மானை பாடல் தான் நான் பாடினது. இன்றைக்கி நம்ம பார்க்கவிருப்பது அந்த தலம். இது வந்து மதுரையில் ஆரப்பாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு கொஞ்சம் அருகில் ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அந்த பிட்டுக்கு மண் சுமந்த சுமந்த திருவிளையாடல் நடந்த அந்த திருக்கோவில் உள்ளது. ரொம்ப அற்புதமான திருக்கோவில். இந்த கோவிலில் வந்தியம்மைக்கும் வந்து ஒரு தனி சந்நிதி இருக்கிறது. வந்தி பா வந்தியம்மை அந்த பாட்டிக்கும் ரொம்ப அற்புதமாக இந்த சோமவாரம் நன்னாளில் வந்து நம்ம அந்த புட்டு சொக்கநாதர் திருக்கோவிலை வந்து தரிசிக்கலாம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் சொக்கநாதரின் அருளை பெறலாம். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம்.
இதுதான் வந்து புட்டு சொக்கநாதர் கோயில். அதாவது வந்தி பாட்டிக்கு வந்து வந்தி பாட்டிகிட்ட மாணிக்க வாசகர் புட்டு வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரம்படி வாங்குவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த புட்டு சொக்கநாதர் கோவில் முதல்ல இருக்குது.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொற்கள், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவருள் புண்ணித்தல் தானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
இங்கே அடியார்கள்லாம் பாடிட்டுருக்காங்க. வாங்க நம்ம இன்றைக்கி அந்த கோவிலை தரிசிக்கலாம்.
ஒன்றாம் திருமுறை.
சிவா திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் திருமுறை. தோடுடைய செவியன் விடையேறி மோர் தூவெண்மதி சூடி தோடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர்கள் ஏடுடைய
இதிலே போட்டிருக்காங்க பாருங்கள். வடக்கு செல்லத்தம்மன் கோவில் தெரு, சோழவந்தான் வாடிப்பட்டி. அதில் அந்த இதெல்லாம் இருக்கு பாருங்க. அருள்மிகு புட்டு உற்சவ வகையரா கட்டளை புட்டு திருக்கோவில். இந்த இங்கேயே இருக்குது பாருங்க,
இவனன்றே.
பிட்டு சொக்கநாதர் திருக்கோவில். இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஏழாந்தேதி, ஜூலை ஏழாந்தேதி நடக்க போகுது. வாங்க நம்ம சாமியை பார்க்கலாம். சின்ன கோவில் தான். துர்க்கியம்மன், வீரபத்ரர், சப்த கன்னிமார்கள், விநாயகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், கலியநாயனார், சரஸ்வதி, கணபதி, முருகன் திருக்கல்யாண கோலத்தோடு இருக்காங்க. இது அம்மை. சுற்றுனை வேதிய சோதிவானவன் பொற்றுனை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுனை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே. இவங்க தான் வந்தியம்மை பாட்டின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வந்து இதில் இங்கே இருக்காங்க. முருகன், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர். இவங்க இங்கே மட்டும்தான் இவங்களுக்கு வந்து சிலை இருக்குது. இங்கே இருக்கிற ஆற்றுல தான் நடந்தது. இன்றைக்கி அற்புதமான தரிசனம் நம்ம வந்து பார்த்துட்டோம். கல்யாண முருகன், வள்ளி தெய்வ யானை, காலபைரவர்.